ஒரு விசை கோபத்திலே அந்த ஜனங்கள் செய்த பாவத்து நிமித்தம் தேவன் கொடுத்த கற்பனை பலகையை தூக்கி எறிந்து உடைத்து போட்டார். ஆகவே தேவன் திரும்பவும் மோசேயை அழைத்தார். மோசே, அதிகாலையிலே மேலே சீனாய் மலையிலே வந்து நில்லு, முதலாவது செய்தது போல ரெண்டு கற்பலகைகளை செய்து கொண்டு வந்து நில்லு, நான் அதிலே என்னுடைய சட்டங்களை எழுதுவேன் என்று சொல்லி மோசே அழைத்தார். மோசே ரெண்டு கற்பலகைகளை செய்தார். சீனாய் மலையின் மேலே அதிகாலையிலே எழுந்து சென்று அங்கே நின்றார். அப்பொழுது தேவன் அவருக்கு முன்பாக கடந்து சென்றார். ஹல்லேலூயா. அப்படி கடந்து செல்லும் போது மோசேயை பார்த்து கர்த்தர் என்ன பேசுகிறார் பாருங்க. ஆஹ் யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கும். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியம் உள்ள தேவன், ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தையும் காண்பிக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றவாளியா குற்றம் அற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிறவர் என்று கூறின உடனே மோசே தலை தலை தரை மட்டும் குனிந்து ஆண்டவரை வணங்கி ஆண்டவரை நோக்கி ஒரு விண்ணப்பம் செய்கிறார். என்ன? ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், ஆனால் நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரம் ஆக்கி அருளும் என்று விண்ணப்பம் பண்ணினார். அப்பொழுது கர்த்தர் மோசேயோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. மோசேயோடு பேசுகிறார். வாசிக்க கேட்போம். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன்.
கர்த்தர் மோசே இடத்திலே சொல்லுகிறார், நான் இதோ ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன்,
பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை
பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை
உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன்.
உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன்.
உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள்.
ஹல்லேலூயா. உன் ஜனங்கள் யாவரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள்.
உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். அல்லேலூயா. ஆண்டவருக்கும் பாய் தாழ்மையாய் சொல்லுகிறேன், அநேக நேரங்களிலே கர்த்தர் பாவியாகிய என்னோடும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு என்னோடு பேசும்போது நான் பயந்து நடுங்கி அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன். அல்லேலூயா. அதில் சிறப்பாய் என்னோடு பேசின இந்த சில ஒரு சில மாதங்களுக்குள்ளே பேசின சிறப்பான வார்த்தை என்ன? உன் ஜனங்கள் எல்லாரும் நீதிமான்கள் என்று பேசினார். அந்த வார்த்தை என்னை மிக அதிகமாய் தொட்டது. என் அன்பு பிள்ளைகளே, அப்படி நீதிமான்களாகிய உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை செய்கிறார். என்ன உடன்படிக்கை செய்வார் அவர்? ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினாறு சொல்லுகிறது, ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை செய்கிறார். உன் புத்திரன் என்று பாராமல் நீ அவனை எனக்காக பலியிட ஆயத்தமானதினாலே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. என் அருமை பிள்ளைகளே, நீங்கள் எந்த காரியத்திலே உங்களை முழுமையாய் ஆண்டவருக்கு கொடுக்கிறீர்களோ அப்படி கொடுக்கும் போது இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். இது கர்த்தர் உங்களோடும் என்னோடும் செய்கிற ஒரு பெரிய உடன்படிக்கை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு சித்தமுள்ளவராயிருக்கிறார். இந்த மாதத்திலே ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதை நாங்கள் பெற்றுக் கொள்கிறதற்கு எங்களை தகுதிப்படுத்தும் என்று சொல்லுவோம். அப்படியே ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினெட்டுல ஆண்டவர் சொல்லுகிறதை வாசிக்க கேட்போம்.
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும்
உன்னுடைய சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
ஆசீர்வதிக்கும்படு.
அல்லேலூயா. என் அன்பு பிள்ளைகளே, உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது உடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கிறார். அநேக தம்பிமார், அநேக தங்கச்சிமார் கீழ்ப்படியாமல் போகும்போது பெற்றோர் மனம் உடைந்து நொறுங்கி போகிறார்கள். ஆனால் நீ ஆண்டவருக்கு முன்பாய் உன்னை தாழ்த்துவாயானால், ஆண்டவருக்கு நீ கீழ்ப்படிவாயானால் உன்னுடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். விசுவாசிக்கிறவர் கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. என்னை ஆசீர்வதிக்கிற தேவனே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் ஐயா அன்புள்ள ஆண்டவரே,
அன்புள்ள ஆண்டவரே, தலை சாய்த்து நிற்கின்றோம் நாதாவும் பாதத்தில். அன்பரே என்
என் அபிஷேகநாதரே. என் அன்பு பிள்ளைகளே, அவர் அபிஷேகநாதர்.
அபிஷேகநாதரே.
முதலாவது நாம் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் எல்லாம் தேவன் நம்மை அபிஷேகிக்க வேண்டும், தம்முடைய வல்லமையினால் அபிஷேகிக்க வேண்டும். நேற்றைய தினத்துல அருமையான தம்பி டேனி பேசும்போது அபிஷேகத்தை பற்றியே பேசினார். உண்மையாகவே நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூர்ந்த அந்த வசனத்தை பற்றி ஆண்டவருக்கு கோடி ஸ்தோத்திரம். நம்மை அபிஷேகிக்கிற தேவன் நம்மை அபிஷேகிக்கும் போது எல்லா நன்மைகளால நிரப்பார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது வேதம் சொல்லுது. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எல்லாரையும் ஆசீர்வதியுங்கள். உண்மையாகவே அன்றாட என்னுடைய அனுபவம் என்ன, நம்மை சுற்றிலும் இருக்கிற கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பதுதான் எனக்கு வாஞ்சையும் துடிப்புமாயிருக்கிறது. எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஆகவே நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். நீங்களும் உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லாரும் எந்த ஜாதி மதம் பார்க்காதபடி எல்லாரையும் ஆசீர்வதிக்க இன்று ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, நானும் எல்லாரையும் ஆசீர்வதிப்பேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அடுத்து நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, அவனுக்கு சரி கட்டுவேன்னு சொல்லாதே. நமக்கு சில குறைகளை செய்வார்கள், தப்புகளை செய்வார்கள். அப்பொழுது நான் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே. கடந்த வாரத்திலே ஆண்டவர் என்னோடு பேசின வார்த்தை இது. நான் அவருக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே என்று சொன்ன உடனே அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்தேன். ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். அப்பொழுது ஆண்டவர் உபாகமம் இருபத்தி எட்டு ஆறின் படி உன்னை வருகையிலும் ஆசீர்வதிப்பார், போகையிலும் ஆசீர்வதிப்பார். வாசிக்க கேட்ப உபாகமம் இருபத்தி எட்டு ஆறு.
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்,
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
என் அன்பு பிள்ளைகளே, உடைய வரத்தும் ஆசீர்வாதம், உடைய போக்கும் ஆசீர்வாதம் என்று வேதம் சொல்லுது. உடைய வாழ்விலே உங்களுக்கு இது வருகையிலும் ஆசீர்வாதம் போகையிலும் ஆசீர்வாதம் என்று சொல்லும் போது உங்களுக்கு வருமானங்களை ஆண்டவர் கூட்டி கொடுக்கிறார். உங்களுக்கு தேவையான வருமானங்களை இந்த மாதத்திலே ஆண்டவர் நிச்சயமாய் கூட்டி கொடுக்கிறார். உங்களுக்கு அது செலவிடுகிறதை நீங்கள் நிதானமாய் செலவிட, தேவையானவைகளுக்கு மட்டும் செலவிட ஆண்டவரை செவ்வையான பாதையில் ஆண்டவர் உங்களை நடத்துவார். அடுத்ததாக யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்திலே தானே வேதம் சொல்லுது, நான் உங்களை அதிசயங்களை காண செய்வேன். ஹல்லேலூயா. ஏனென்றால் என் ஆண்டவருக்கு என்ன பெயர்? அவர் அதிசயமானவர். வேதம் சொல்லுது, அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. முதல் வார்த்தையே அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க பெயர் என்ன? அவர் அதிசயமானவர். உங்களுக்கு அதிசயம் செய்வாரா மாட்டாரா?
அதிசயங்களை செய்கிறதற்கு நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் மேலான நன்மைகளை பெற்றுக் கொள்வார்கள். அதிகாலையிலே எழுந்து மோசே சீனாய் மலைக்கு போனது போல நீங்கள் அதிகாலையில் எழுந்து அன்றாடம் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்க இன்று ஒப்பு கொடுப்பீர்களா? இருதயத்திலே முடிவெடுங்கள். நான் அதிகாலையிலே எழும்புவேன், ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருப்பேன், நன்மையானவைகளை சுதந்திரித்துக் கொள்ளுவேன் என்று நீங்கள் ஆண்டவரிடத்தில் வா ஒப்பு கொடுங்கள். ஒன்று நாளாகவும் பதினாறு பதிமூன்று சொல்லுகிறது, வாசியுங்கள்.
அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள்.
அல்லேலூயா. ஆண்டவர் செய்த அதிசயங்களை நீங்கள் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கடந்த வாரத்துல ஒரு பிள்ளை தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு வந்திருந்தாள். அந்த பிள்ளை இங்கே ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டரை வயது குழந்தை ஒன்றை கொண்டு வந்தாள். அந்த பெண்ணுடைய பெயர் ஜெனிஃபா. அந்த ஜெனிஃபாவுடைய குழந்தை ரெண்டு கிட்னியும் பழுதடைந்து போயிட்டாகவே பிழைக்கிறதுக்கு வழியே இல்லை என்று திருவனந்தபுரத்துல பெரிய ஹாஸ்பிட்டல் இருந்து பிள்ளையை திரும்ப அனுப்பிவிட்டார்கள். குழந்தையை தூக்கி கொண்டு ஓடி வந்தார். இது அமைஞ்சிக்கரையில் உள்ள பில்ரோத் ஹாஸ்பிட்டல். அந்த பிள்ளை நர்ஸாக வேலை செய்தவள். ஆகவே பில்ரோத் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன உடனே இந்த பிள்ளையை பார்த்தார்கள், செக் பண்ணினார்கள். ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகியிருக்கிறதுனாலே அந்த பிள்ளைக்கு மிஞ்சி போனால் ஒன்று அல்லது ரெண்டு மில்லிகிராம் தான் ஸ்டீராய்டு கொடுக்கலாம். ஆனால் குழந்தையை உயிரோடு காப்பதற்காக முப்பது மில்லிகிராம் ஸ்டீராய்டு கொடுத்தார்கள். முப்பது கொடுத்தால் அந்த பிள்ளை அவ்வளவுதான். ஆனால் முப்பது மில்லிகிராம் ஸ்டீராய்டு கொடுத்தார்கள். குழந்தையை தூக்கி கொண்டு வந்து இங்கே சபையிலே படுத்திருந்தார்கள். நான் மேலே உட்கார்ந்து அந்த பிள்ளைக்கு அழுது கொண்டே இருந்தேன். ஆண்டவரே, அந்த பிள்ளையை நீர் எனக்கு உயிரோடு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போது, எழும்பு, சீக்கிரமாய் ஓடிப்போ என்று எனக்கு சொல் பின்னாலே சொல்லுகிற சத்தத்தை கேட்டேன். அந்த குழந்தையை நான் சுகப்படுத்தினேன்னு சொல்லு ஓடி வந்தேன். நான் சட்டு கூட போடவில்லை. ஓடி வந்து அந்த பிள்ளையை பெற்றோரை பார்த்து, பிள்ளையை கர்த்தர் சுகப்படுத்தினார் என்று சொன்னேன். அல்லேலூயா. ஜெபிக்கவில்லை, ஒன்றும் இல்லை, பிள்ளையை வாழ்த்தி விட்டு பிள்ளை சுகமாக்கினார் என்று சொன்னேன். அந்த நிமிஷத்துல எல்லா மருந்தையும் நிறுத்தி விட்டார்கள். அவர்கள் அந்த வார்த்தையை விசுவாசித்தார்கள். இன்று வரைக்கும் பிள்ளை இப்பொழுது மூன்றாவது படிக்கிறான், நல்ல திடகாத்திரமாயிருக்கிறான். அல்லேலூயா. அன்றைக்கே டாக்டர் போனால் பிள்ளை எப்படி சுகம் பெற்றான் என்று கேட்டார்களாம் டாக்டர்ஸ். அப்படி ஒரு சுகத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த அதிசயங்களை நான் நினைவு கூறாமல் இருக்க முடியுமா? உங்கள் வாழ்க்கையிலே எத்தனை அதிசயங்களை, எத்தனை அற்புதங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்தார். நீங்கள் நினைவு கூறுவீர்களா? நினைவு கூறுகிறது ஆண்டவரை நன்றியோடு துதிப்பீர்களா? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்து சொல்லு ஒன் வாசியுங்கள்.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் அதிசயம் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன்.
ஒரு ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன்.
உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள்.
ஹல்லேலூயா. உன்னோடு இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். யார் யார் விசுவாசிக்கிறீர்கள்? கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு துதி செலுத்துங்களே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, எனக்கு நீர் செய்கிற அற்புதங்களுக்காக அடையாளங்களுக்காக கோடாகோடி ஸ்தோத்திரம் அப்பா. நன்மையினால் வாயை திருப்தி ஆக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் திரும்ப உங்களுடைய வயது வால வயது போல் ஆகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பத்து பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வசனங்கள் சொல்லுத, அவரே அதிசயங்களை செய்கிறவர், வேறு யாரும் இல்லை என்ற அர்த்த வாசியங்கள்.
இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவரே அதிசயங்களை செய்கிறவர்.
அவரே அதிசயங்களை செய்கிறவர் என்றால், அவரே என்றால் தேற்ற ஏகாரம், வேறு யாரும் செய்ய முடியாது. கர்த்தரே அதிசயங்களை செய்கிறவர், கர்த்தரே தேவன் என்று சொல்லப்படுகிறது போல கர்த்தரே அதிசயங்களை செய்கிறவர், வேறு யாரும் இப்படிப்பட்ட அதிசயங்களை செய்ய முடியாது என்று அர்த்தம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். என் அன்பு பிள்ளைகளே, நான் நேற்றைய தினத்தில் இந்த சாட்சியை சொன்னேன், ஆனால் மீண்டும் சொல்ல ஆசிக்கிறேன். பாண்டிச்சேரிக்கு கடந்த மா வாரத்துல நாங்கள் ஊழியத்துக்கு போயிருந்தோம். அங்கே போயிருந்தால் ஒரு நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரன் ஒரு மூன்று மாதமாய் வருகிறார். அங்கே எங்களிடத்துல ஜெபத்துக்கு வருகிறார். ஜெபத்துக்கு வரும்போது அவரை வாழ்த்தி அனுப்புகிறோம். கடந்த மாதத்துக்கு முந்தின தடவை அவர் மேலே தொட்டு ஜெபித்தேனாம். அவர் மேலே தொட்டு ஜெபித்தாய் சொன்னார்கள். அவர் மேலே தொட்டு ஜெபித்தால் அவருடைய உடம்பு முழுவதும் இருந்த சொரியாசிஸ் கொஞ்சமல்ல, மிக அதிகமான சொரியாசிஸ். அவருடைய முகத்தை பார்த்தாலே தெரியும், தலை முதல் கால் வரைக்கும் சொரியாசிஸ் நோய் இருந்தது அவருக்கு. முற்று சுகம் பெற்று கடந்த வாரத்துல அங்கு முழு சுகத்தோடு வந்திருந்தார். அவர்கள் வசதி உள்ளவர்கள், ஏழைகள் அல்ல. எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பார்கள் நினைக்கிறீர்கள்? எந்த ட்ரீட்மெண்ட் சுகம் கிடைக்காத அந்த தம்பி ஆண்டவர் முற்று சுகம் கொடுத்தார். உங்களுக்கு இன்று செய்கிறார். அல்லேலூயா, இன்று செய்கிறார். நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே பூர்த்தியால்
தாரே பூர்த்தியாய் நன்மையால் உன் வாயை, உன் வயது கழுகை போல் பெலன் கொண்டு, உன் வயது கழுகை போல் பெலன் கொண்டு, பின்னும் இளமை
வயது கழுகை போல் பெலன் கொண்டு, உன் வயது கழுகை போல் பெலன் கொண்டு,
இளமை போலானது
பொன்மானது போலவே என்னாலுமே துதிப்பாய். என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய்.
அன்பு பிள்ளைகளை, கடைசியாய் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது முப்பத்தி நாலு பத்துல தானே, நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். அல்லேலூயா. இந்த ஒரு வார்த்தை வைத்து பல மணி நேரம் செய்து கொடுக்கலாம். நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஒரு சாட்சியை சொல்லி முடிக்க ஆசிக்கிறேன். நான் ஈசிஐ கீழ்ப்பாக் திருச்சபையில அங்கத்தினராய் இருக்கும் போது அங்கே சண்டே ஸ்கூல் நடத்துகிற பொறுப்பை எனக்கு கொடுத்திருந்தார்கள். நானும் அங்க இருக்கும் மூ-, மூப்பராய் என்னை வைத்திருந்தார்கள். அங்கே சண்டே ஸ்கூல் பொறுப்பை நான் நடத்தி கொண்டிருந்தேன். ஆண்டவருடைய கிருபையினாலே அதற்காக எவ்வளவோ முயற்சி எடுத்த ச-, சண்டே ஸ்கூல் பொறுப்பை நான் நடத்தி கொண்டிருக்கும் போது பாஸ்டர் புதிதாக ஒரு வாலிபமான பாஸ்டர் மாறி வந்தார். அவருடைய மனைவியார் வெள்-, வெள்ளை வஸ்திரத்தான் உடுத்திருப்பார். நல்ல சகோதரி. அவர்களை, ஆ, அவர்களுக்குத்தான் அந்த பொறுப்பை கொடுக்க வேண்டும் என்று பாஸ்டர் திரும்ப திரும்ப கமிட்டியிலே பேசிக்கொண்டே இருந்தார். அப்பொழுது நான் ஜெபிக்க தொடங்கின, ஆண்டவரே, என்னை கையிலே நீர் கொடுத்திருக்கிற அந்த பொறுப்பை நான் கட்டி காக்க வேண்டுமா, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அப்பொழுது ஆண்டவர் எனக்கு எரேமியா பதிமூன்றாம் அதிகாரம் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் ஆறாம் வசனத்தை வாசிக்க சொன்னார். வாசிங்கள்.
நீ வாங்கினதும் உன் அறையில் இருக்கிறதுமான
நீ வாங்கிறதும் உன் அறையில் இருக்கிறதுமான
கச்சையை எடுத்துக்கொண்டு எழுந்து ஐபிராத்து நதி மட்டும் போய்
ஆ, நீ அது மு-, முதல் வசனங்கள் சொல்லி இருக்கோம். அதை பத்திரமாய் நனையாமல் பார்த்துக்கோ. நீ ஒரு கச்சையை கட்டியிருக்க, ஒரு பெ-, பெல்ட் கட்டியிருக்க, அதை பத்திரமாய் பார்த்துக்கொள். அடுத்து இப்பொழுது அதை எடுத்துக்கொண்டு ஐபிராத் நதி அண்டையிலே போய்
அதை அங்கே ஒரு கன்மலை வெடிப்பிலே ஒளித்து வை என்றார்.
ஒரு கன்மலை வெடிப்பிலே ஒளித்து வை என்று சொன்னார். அதன்படியே நீ செய் என்று சொல்லி சில நாட்கள் கழித்து அதே எரேமியாவிடத்திலே கர்த்தர் சொல்கிறார், நீ போ, அதை இப்பொழுது எடுத்து பாரு. அதை எடுத்து பார்த்தது போது அது ஒன்றுமில்லாமல் இருந்தது. இந்த வார்த்தையை கொண்டு என்னை கர்த்தர் பேசினார், இதுதான் நான் உனக்கு சொல்லும் காரியம் என்று. நான் உன்னை கமிட்டி மெம்பர்ஸ் இடத்துல தாழ்மையாய் பேசினார். ஐயா, இந்த ஊழிய பொறுப்பை வேறு ஒரு இடத்துல கர்த்தர் கொடுக்க சொல்லுகிறார் சொன்னோடனே எல்லா கமிட்டி மெம்பரும் உங்களுக்கு அறிவே இல்லையா என்று வரைக்கும் கேட்டார்கள். என்னை என்னை பயங்கரமாய் கடிந்து கொண்டார்கள். என்னை மன்னியுங்கள், கர்த்தர் என்னோடு பேசினதுனாலே நான் செய்கிறேன் சொல்லி ஒப்படைத்தேன். அந்த பாஸ்டர் மாவட்டத்திலே ஒப்படைத்தார்கள். அந்த பாஸ்டர் அம்மா நல்ல கர்த்தருக்கு பயந்த சகோதரி தான். இங்கே இருபத்தி மூன்று லேடி டீச்சர்ஸ் இருக்கிறார்கள். இந்த டீச்சர்ஸ் இடத்துல முதல் தடவை அவர்கள் கொடுத்த ஆலோசனை என்ன, நம்முடைய நான் எப்படி அழகாய் தலையை மூடிக்கொண்டிருக்கிறேன் பாருங்கள். நீங்கள் தலையை மூட மாட்டேன் என்கிறீர்கள். உங்கள் தலையிலே முக்காடு சரியாய் போடாமல் அரைகுறையாய் போட்டு நீங்கள் ஓர கண்ணாய் யாரையோ பார்க்கிறீர்கள்னு சொன்னார். முடிஞ்சு போச்சு. அந்த பொண்ணு எல்லாரும் நீயே நடத்திக்கோ அப்படின்னு கத்தி கூச்சல் போட்டுட்டு எழுப்பி போயிட்டாளுங்க. ஒரு ரெண்டு மூன்று வாரம் கழித்து திரும்ப என்னை இந்த மூப்பர்கள் அழைத்தார்கள். எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார் பாருங்கள். நூற்றி இருபத்தி ஆறு பிள்ளைகள் இருந்த இடத்துல மூன்றே மூன்று பிள்ளைகள். அதுல ரெண்டு பிள்ளைகள் என்னுடையவர்கள், இன்னொரு பிள்ளை, மூன்றே மூன்று பிள்ளைகள் தான் இருக்கிறார்கள். மற்ற பிள்ளைகள் எல்லாம் ஓடி போய்விட்டார்கள். திரும்ப அந்த பொறுப்பை என்னிடத்திலே கொடுத்தார்கள். அந்த பொறுப்பை திரும்ப எடுத்து மிகுந்த பிரயாசப்பட்டு பிள்ளைகளை அதற்கு முன்னால் இருந்ததற்கும் மேலாக சேர்க்க கிருபை செய்தார். உன்னுடைய கைகளில் ஆண்டவர் ஊழியத்தை கொடுக்கும் போது ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிய கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை வல்லமையாய் அவர்களோடு பேசும்போது நீ அப்படியே கீழ்ப்படிய வேணும். கர்த்தருக்கு கீழ்ப்படிவேன்னு சொல்லுவீர்களா? அப்படி கீழ்ப்படியும் போது உங்களை அதிசயங்களை காண செய்வார். உடன்படிக்கை செய்கிறார் கர்த்தர். என்ன உடன்படிக்கை? உங்கள் குடும்பத்திலே உங்களையும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் இருதயத்திலே கை வைங்களே. அல்லேலூயா. ஆசீர்வதியும் ஐயா
அன்புள்ள ஆண்டவரே, தலை சாய்த்து நிற்கின்றோ நாதாவும் பாதத்தோ அன்பரே என் இயேசுவே அபிஷேகநாதரே.
அன்புள்ள ஆண்டவரே. என் தேவாதி தேவனாகிய கர்த்தர் அபிஷேகநாதர் உன்னை அபிஷேகிக்கிறதற்கு, உன்னை பரிசுத்தாவினால் வல்லமையினால் நிரப்புகிறதற்கு கர்த்தருக்கு காத்திருப்பாயா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உன்னுடைய வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும் என்று வேதம் சொல்கிறது. அப்படி அப்படி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நல்ல தகப்பனே, எங்கள் பிள்ளைகளோடு நீர் பண்ணின மேலான உடன்படிக்கைக்காய் ஸ்தோத்திரம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் சொன்னேன், நீ பெருகவே பெருகுவாயின்னு சொன்னீர். எங்களுக்கு மத்தியிலே நீர் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொன்னீர். உம்முடைய கிருபையின் வார்த்தைகளுக்காய் கோடாகோடி ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகளும் நாங்களும் அதிகாலையில் எழுந்து மோசேயை போல சீனாய் மலையில் இருக்கிறதற்கு எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கற்றுத்தாங்க, எங்கள் எல்லாருக்கும் கற்றுத்தாங்க. நான் அதிகாலையிலே என்னை தேடுகிறவர் என்னை கண்டடைவார் என்று சொன்னீரே, அப்படியே எங்கள் பிள்ளைகள் அதிகாலையிலே தேவனை தேடுகிற அனுபவத்துக்குள்ளே நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.